ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் யூனிஃபார்ம் டவுசர் இருக்கு இல்லையா, டவுசர் வந்து பாக்கெட் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து சுருக்கு எப்படி வைக்க போகிறோம்னு ரெண்டையும் ஒரே வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ பாக்கெட்டுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி துணி கொடுத்துருக்காங்க. இந்த துணியை என்ன பண்ணணும்னா இப்படி மடக்கி இதுக்குள்ள நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்படி ஜாயின் போட்ட உடனே நம்ம வந்து இதை பெரட்டிக்கிறோம். இந்த மாதிரி பெரட்டி வச்சுக்கணும். இப்போ பாக்கெட் வந்து பார்த்துக்கோங்க, டவுசரோட ரைட் ஹேண்ட் சைடு மட்டும்தான் நம்ம இப்போ வந்து பாக்கெட் வைக்கணும். ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து நாலரை இன்ச்சு கை, அந்த இது நாலரை இன்ச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அந்த பிள்ளைக்கு கை போகும். அந்த அளவுக்கு வந்து நம்ம அடையாளப்படுத்திக்கிடுவோம். அதே மாதிரி பாக்கெட் வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது இதை இப்படி தைச்சிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்போசிட் சைடில் குப்பரை வச்சிடணும். இப்படி நீங்கள் குப்பரை வச்சிட்டிங்க அப்படின்னா இப்படி போய் கீழே பரட்டும் போது கரெக்டாக வரும் பாக்கெட்டு. அதை என்ன சைஸாக பா சைஸில் வந்து நம்ம தைக்கணும். இந்த மாதிரி பா சைஸில் தைச்சிக்கிட்டு இந்த இடத்த வந்து லைட்டாக கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் திரும்பும். இந்த விளிம்பில் நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஒன்று போல் வச்சு ஒரு பாந்த அளவுக்கு கூட தள்ளி நீங்கள் இப்போ நம்ம வந்து இந்த பாந்த அளவுக்கு தையல் போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கணும். திருப்பி பாக்கெட் இருக்கு இல்லையா, பாக்கெட்டை வந்து கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் தையல் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் முன்பகுதியில் அமங்கி நிற்கும். உங்களுக்கு தைக்கிறதுக்குமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க பாக்கெட்டு. ஓகேவா? அதுக்கடுத்து இதிலே நம்ம சுருக்கு வைக்கிறது எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து இந்த ரெண்டு பீஸ்லேயும் பாருக்கோங்க அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன் சுருக்கு வைக்கிறதுக்கு. சுருக்கு எப்படி வைக்கணும் அப்படின்னா எப்போவுமே பாக்கெட் சைடு தான் பார்த்து வைக்கணும். இப்போ நான் வைக்கிறேன் பார்த்துக்கோங்க, இப்படி வைக்கணும். இதுக்கு வந்து இந்த சைடு வைக்கணும். இப்போ பாருங்கள், பாக்கெட் வச்சாச்சு, ப்ளஸ் வந்து சுருக்கு வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வேறு என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணி தரோம். Okay, thank you.